வணக்கம். நான் நித்யா. நான் வந்து ஒரு எம்என்சியில் டேக்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஏஎல்பியில் வந்து நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சிக்ஸ் மந்த்ஸில் எனக்கு என்னோடய லைஃப்பில் ALP என்னோடய லைஃப்லையும் என்னை சுற்றி இருக்கிறவங்க லைஃப்லேயும் கொடுத்த இம்பேக்ட் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. இதுக்கு நான் முதல்ல நம்மளோட குரு pothuvudaimoorrthy சாருக்கு நான் வந்து ரொம்பவே வந்து வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்கே எடுத்த மற்ற குருமார்கள், கிளாஸ் எடுத்த குருமார்கள் அவ்வளோ பொறுமையாக, எவ்வளோ நேரம் கிளாஸ் போச்சுன்னு எனக்கு தெரியாது அவ்வளோ. ஏன்னா என்னால் நான் முழு கிளாஸ் நான் அட்டன் பண்ணவே முடியாது. ஏன்னா நான் ஆஃபீஸ் கிளம்பிடுறதுனால அவ்வளவு நேரம் நாலரை மணிக்கு ஆரம்பித்து முழு கிளாஸ் நான் எனக்கு தெரியாத அளவுக்கு எட்டு எட்டரை அவ்வளவு நேரம் பொறுமையாக அந்த கிளாஸை எடுத்து கொண்டு போன எல்லா குருமார்களுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ALP என்னோட லைஃப்ல என்ன மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, அதை நான் சொல்லலை, என்னை சுற்றி இருக்கிறவங்க உன் உன்கிட்ட கோவம் குறைஞ்சிருக்கு, உன்கிட்ட பதட்டம் குறைஞ்சிருக்கு, நீ கொஞ்சம் தெளிவா இருக்க அப்படிங்கிறத அவங்க விட்னஸ் பண்ணி என்கிட்ட சொல்லறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல நான் இப்படிதான் இருக்கேன், எனக்கு இந்த லக்னாதிபதி என்னோட நட்சத்திர புள்ளி இங்க போகுது, நான் இப்போ இப்படிதான் இருக்க போறேன், அதனால நான் ஜாக்கிரதையா இருக்கணும். என் ஹஸ்பண்டுக்கு இப்படி போகுது அப்படின்னா அவர் இப்படி இருப்பாரு, அதனால நம்ம பொறுமையா இருக்கணும், அவர் எங்க பொறுமையா இருக்கணும், நான் எங்க பொறுமையா இருக்கணும் அப்படிங்கறத எங்களால புரிஞ்சுக்கிட்டு இப்ப நடக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை என்னால பண்ண முடியுது இந்த ஷார்ட் பீரியட்ல. அதுக்கு நான் ஏஎல்பிக்கும் pothuvudaimoorrthy சாருக்கும் நான் ரொம்ப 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 நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட சுத்தி இருக்கிறவங்க, என்னோட ஆஃபீஸ்ல என்னோட கொலீக்ஸாக இருக்கட்டும், என்னோட டீம் மெம்பர்ஸாக இருக்கட்டும், என்னோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கும், இவங்க கிட்ட நான் எப்படி இந்த ஏஎல்பினால இம்பேக்ட் கொடுக்க முடியுது அப்படின்னா, கல்யாணம் வேண்டாம், நான் வெளிநாடு போகணும் அப்படிங்கிற குழந்தைகிட்ட, இல்லை நீ இப்போ போனேன்னா இந்த நட்சத்திர புள்ளி மாறிட்டுனா, இந்த வாய்ப்பு விட்டேன்னா இதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்காது, இதுதான் கரெக்டான நேரம், இந்த நேரத்துல நீ கல்யாணம் பண்ணணும், உனக்கு கண்டிப்பா நீ பயப்பட வேண்டாம், ஒரு நல்ல ஒரு மனைவி தான் கிடைப்பா அப்படிங்கிறத நம்மளால இதுல தைரியமா சொல்லி, இப்போ ஒரு குழந்தைக்கு கல்யாணம் ஆக போகுது, கண்டிப்பா இந்த திருப்தி, இந்த சந்தோஷம், இதுக்கு நான் வந்து thanks வந்து வேற யாருக்கு சொல்லணும், சாருக்கு தான் சொல்லணும். அதை நான் கண்டிப்பா சொல்றேன். அதே மாதிரி உடம்பு முடியல அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்துல வர்றவங்க கிட்ட இந்த நட்சத்திர புள்ளி மாறினோடனே இது தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான், இது மாறிடும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறத தைரியமா என்னால சொல்ல முடியுது. அது அவங்க அவங்களுக்கு நடக்கவும் செய்யுது. இந்த ஷார்ட் பீரியட்ல என்னால இவ்வளோ விட்னஸ் பண்ண முடிஞ்சுது. இவ்வளோ பேரோட குறைகளை இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் பைசா வாங்கல, நான் இதை வந்து பைசா வாங்கணும்னு நான் நினைக்கவும் இல்லை. கடவுள் புண்ணியத்துல நான் ஒரு நல்ல வேலையில இருக்கேன், நான் அந்த வேலையில சம்பாதிக்கிறேன். நான் இதை வந்து ஒரு சேவையா செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன நான் புரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கு இது ஒரு சேவையா நான் வந்து புரிய வைக்கணும், அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு விளக்கேத்தணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக நான் வந்து இது இந்த சேவையில நான் கண்டிப்பா தொடரணும்னு நினைக்கிறேன்.
A L P சாஃப்ட்வேரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது. இதுக்கு பின்னாடி அவ்வளவு உழைப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். லைக் எவ்வளோ ஃபெயில் ஆயிருக்கும், எப் இதை கொண்டு வர்றதுக்கு இந்த இருபத்தி நாலு கட்டம் போடுறதுக்கு பின்னாடி எவ்வளவு ஆராய்ச்சி போயிருக்கும், எவ்வளவு டெஸ்டிங் நடந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த இருபத்தி நாலு கட்டம் என் லைஃப்பில் போன வாரம் நான் வந்து வெக்கேஷன் போயிருந்தேன். அங்கே எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்கிறேன், அம்மா எனக்கு நாலு பத்தா இருக்குமா, இந்த அஞ்சு நாளைக்கு உனக்கு உடம்புக்கு ஏதாவது பண்ணும், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நான் சொல்லி அடுத்த நாள், இன்னைக்கு நைட்டு சொல்கிறேன், மறுநாள் எங்கள் அம்மா வந்து திடீர்னு சடனாக தலை சுற்றி மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி அடுத்த அந்த மூணு நாலு நாள் நான் வந்து அம்மாவோட அம்மாவை பார்த்துக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. வெக்கேஷன் போய் அங்கே ரூமில் தான் நான் இருந்தேன், எங்கேயும் போக முடியல. ஸோ எனக்கு வந்து அது எனக்கு அந்த A L P என்னன்னு சொல்றது, அந்த சாஃப்ட்வேர் என்னன்னு சொல்றது, இவ்வளவு துல்லியமா சொல்ல முடியுமா, இவ்வளவு துல்லியமா நமக்கு வந்து அதை காட்டி கொடுக்குமா, இங்க என்ன இருக்கோ அதுதான் நடக்குது, இங்க என்ன இருக்கோ அதுதான் நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து கண் கூட பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு மேல வந்து யாராலையும் அதை பத்தி சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொக்கிஷத்தை எங்க எல்லாருக்கும் கொடுத்த சாருக்கு நான் நான் வந்து மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரோட இந்த இந்த பயணத்துல நாங்க எல்லாரும் நான் நான் வந்து ஒரு குட்டி விஷயமா ஒரு சின்ன கல்லு மாதிரி நான் வந்து இதுல வந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ இந்த சேவையை நான் தொடரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து என்ன கிளாஸ் இருந்தாலும் எப் என்னென்ன விஷயங்கள் நடந்தாலும் அதுல வந்து நானும் ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ரொம்ப thank you. Thanks.